Hello friends, welcome to our CasualwithBM channel. நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்தது தான். அதாவது ஒரு ஒரு மாவட்ட வாரியாகவே வந்து கார்ப்பரேஷன், அதாவது மாநகராட்சியிலேருந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணிட்டு தான் வந்து வராங்க. அப்பப்போ நம்ம சேனலில் வந்து அப்டேட் பண்ணிட்டு தான் வந்து இருக்கோம். இப்போவுமே வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது என்ன டிஸ்ட்ரிக், எவ்வளோ வேக்கன்சிஸ், அப்புறம் வந்து எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க கவர்மெண்ட் சைட்லேருந்து. ஒன்றும் இல்லை, பேசிக் டீட்டெயில்ஸ் தான் வந்து கேட்டிருக்காங்க. உங்களோட பேர், அப்பா பேர், கம்யூனிட்டி, ஆதார் நம்பரு, அதுக்கப்புறம் education qualification details, work experience இருந்தால் அதனோட டீட்டெயில்ஸு, அப்புறம் நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அட்டாச்மெண்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்றத வந்து எஸ்ஆர் நோ கொடுக்கணும். ஓகேவா? அவ்வளோதான். சிம்பிளாக அப்ளிகேஷன் ஃபார்ம் ரெண்டே பேஜ் தான் வந்து இருக்குது. ஈஸியாகவே நீங்கள் வந்து ஃபில்அப் பண்ணி சென்ட் பண்ணலாம். இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் க மறக்காமல் கமெண்ட் செக்ஷன்லேயே வந்து சொல்லுங்கள். ஓகேவா? கம்யூனிட்டி வைஸ் வந்து வேக்கன்சி பிரித்து பிரித்து கொடுத்துருக்காங்க. அதாவது பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டின்ட்டு தனித்தனியாக வந்து கொடுத்துருக்காங்க. உங்கள்கிட்ட வந்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு ஃபோட்டோ வச்சு இருக்குதா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா என்கிட்ட சொல்லுங்கள், நான் வந்து உங்களுக்கு புதுசு வந்து அப்ளை பண்ணி கொடுக்குறேன், ஃபோட்டோ வச்சு அப்டேட் பண்ணி தரேன். ஓகேவா? டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். என்னென்ன போஸ்ட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே மொத்தமாக ஒரு பதிமூன்றுக்கும் மேற்பட்ட போஸ்டர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா மெடிக்கல் ஆஃபீஸரு, அதுக்கப்புறம் டிஸ்ட்ரிக்ட் ப்ரோக்ராம் கோஆர்டினேட்டரு, அப்புறம் வந்து டிஸ்ட்ரிக்ட் பிபிஎம் கோடா coordinator, statistical assistant, senior treatment supervisor, data entry operator, lab technician, pharmacist, கவுன்சிலருன்னு இந்த மாதிரி நிறைய வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா லேப் டெக்னீஷியனுக்கெல்லாம் டுவெல்த்து தான் வந்து கேட்டிருக்காங்க. ஓகேவா? அது கூட வந்து diploma course in medical laboratory அதுவுமே வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டருக்கு டுவெல்த்து வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் டிப்ளமோ இன் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் வந்து படிச்சிருக்கணும். அப்படி இல்லைன்னா அதுக்கு ஈக்குவலண்ட்டாக இருந்தாலும் ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. டைப்ரைட்டிங் ஸ்பீடு தமிழ்லேயும் இருக்கணும், இங்கிலீஷ்லேயும் இருக்கணும் அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்போ சீனியர் ட்ரீட்மெண்ட் சூப்பர்வைசருக்கு பார்த்தீங்கன்னா பேச்சுலர் டிகிரி இன் சயின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஓகேவா? அதே மாதிரி ஒரு ஒரு போஸ்ட்டுக்குமே ஒரு ஒரு விதமான வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு சிலதுக்கு வந்து டுவெல்த்தும், ஒரு சில இதுக்கு டிகிரியுமே வந்து கேட்டிருக்காங்க. அதான் அந்த போஸ்ட்டு ரிலேட்டடாக வந்து கேட்டிருக்காங்க. ஓகேவா? இதற்கான வேக்கன்சி டீட்டெயில்ஸுமே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதுக்கு வந்து நீங்கள் உங்கள் டெம்பரரி ஜாப் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. லேப் டெக்னீஷியனுக்கு தான் ஐம்பத்தாறு வேக்கன்சிஸ் வந்து இருக்குது. அதே மாதிரி சேலரியுமே வந்து வேரி ஆகுது. போஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அறுபதாயிரம், இருபத்தாறாயிரம், பத்தொம்பதாயிரம்ன்ட்டு வேரி ஆகுது. இது வந்து பார்த்திங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டி என்டிஇபி சென்னையிலேருந்து தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது கிரேட்டர் சென்னை கார்ப்பரேஷனில் இருந்தால் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான். சென்னையில் இருக்கிறவங்கலாம் நல்லாவே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கம்யூனிட்டி வைஸ் வந்து உங்கள் கம்யூனிட்டி எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படின்றத வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேவா? இது பதினோரு மந்த்து இதுக்கு வந்து ஒர்க் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கிரேட்டர் சென்னை கார்ப்பரேஷனில் தான் வந்து இந்த ஒர்க் இருக்கும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க.
இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் எல்லாமே வந்து ஃபில்அப் பண்ணி the member secretary, district health society, N T E P, Chennai இந்த அட்ரஸுக்கு வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனோட டீட்டெயில்டு அட்ரஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது public health department, Ripon building, Chennai அப்படின்ட்டு. இதற்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் செப்டம்பர் இருபத்தி ஏழு அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பாருங்கள், உங்களுக்கு சூட்டபுளாக இருந்தால் அப்ளை பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் அதர் வீடியோஸ் லிங்க் இருக்குது. அது மூலமாக செக் பண்ணி நீங்கள் மற்ற ஜாப்ஸுக்கு கூட நீங்கள் வந்து விண்ணப்பிச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.